அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏ எம்எல் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்று அரசு அதிகாரிகள் குற்ற செயல்களில் அவர்களோட அலுவலகத்தில் கூட ஈடுபட்டால் அவர்கள் மீது புகார் தரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சென்னை உயர்நீதிமன்றம் வேலவன் வழக்கு டபிள்யூபி நம்பர் பதினாலு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பதினாலு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கின்ற ஒரு வழக்கில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற பதிப்பில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த ஆடியோக்கள் வீடியோக்கள்லாம் வந்து பிடித்திருந்தால் நிச்சயமாக அதை மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சப்ஜெக்டுக்கு வரும் நண்பர்களே. வேலவன் என்பவர் விவசாயி. அவருடைய தந்தை அண்ணாமலை என்பவரும் விவசாயி மற்றும் விவசாய சங்கத்தின் தலைவராகவும் இருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அவருடைய பிள்ளை தான் வேலவன். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், கலசப்பாக்கம்னு நினைக்கிறேன், I think என்னுடைய நினைவு சரி என்றால். அவர் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேலவன் வந்து அவருடைய லேண்டை வந்து சர்வே பண்ணுறதுக்காக பணம் கட்டி சர்வே பண்ண அப்ளை அப்ளை பண்ணுறாரு. பட் சர்வே டிபார்ட்மெண்ட் அதை வந்து சர்வே பண்ணலை. அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கில் வந்து சர்வே பண்ணி தர சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க சர்வே பண்ணி தரல. ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது ஒரு ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு வந்து பல போ சட்ட போராட்டங்கள் நடத்திய பிறகு சர்வே பண்ணி தராங்க. அப்படி தந்த பிறகு நான் வேலவனுடைய தந்தை திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய நண்பர் ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் ஆர்டிஐ ஆக்ட் போடுறாரு. அதில் போட்டு அவர் இருக்கக்கூடிய பகுதியில் யார் யாருக்கெல்லாம் வந்து சர்வே பண்ணாங்க, அந்த சர்வே பண்ண ரெக்கார்ட்ஸ் ஃபுல்லாத்தையும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கொடுங்கன்னு கேட்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பக்கத்தை வந்து அவர் வாங்கும்போது அந்த நண்பர் வந்து வாங்குறாரு. வாங்கி அண்ணாமலை அவர்களிடத்தில் ஒரு காப்பி கொடுக்குறாங்க. அந்த காப்பியை பார்க்கும் பொழுது என்னன்னா, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணாங்களோ, அதாவது சர்வேக்கு அப்ளை பண்ணாங்களோ எல்லோருக்குமே முப்பது நாட்களுக்குள் அளந்து கொடுத்ததாக ஒரு ரெக்கார்டை ரெடி பண்ணி அப் டு தாசில்தார் வரைக்கும் சைன் பண்ணி வச்சுருக்காங்க அந்த ரெக்கார்டில். ஆனால் உண்மை என்னவென்றால், வேலவன் அவருக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு தான் ரெக்கார்டு இது சர்வே பண்ணியிருக்காங்க. ஆனால் வேலவனுக்கே முப்பது நாளுக்குள்ள சர்வே பண்ண மாதிரி அந்த ரெக்கார்டு இருக்குது. இதுதான் கதையே. அப்போது ஒரு அரசு அலுவலகத்தில் அப் டு தாசில்தார் வரைக்கும் ஒரு பொய்யான ஆவணத்தை தயாரிக்கலாமா என்பதுதான் இந்த வழக்குடைய சாரசம்சம் சாராம்சம். ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயத்த முதல்ல வந்து அண்ணாமலை அவர்கள் பொதுநல வழக்காக போடுறாரு ஹைகோர்ட்டில். அப்போது ஹைகோர்ட்டில் டிவிஷன் பெஞ்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து தனிப்பட்ட நபர்கள் குற்றச்சாட்டு பண்ணுறதுனால நீங்கள் தனித்தனி கேஸாக போடுங்க, பொதுநல வழக்காக போடாதீங்கன்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை வேலவன் அவர்கள், ஏன்னா இது மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டதை வச்சு தான் திரு அண்ணாமலை அவர்கள் பொதுநல வழக்காக போட்டார். பட் அதுக்கப்புறம் வேலவன் என்ன பண்ணுறாருன்னா, தனிப்பட்ட முறையில் சிங்கிள் பெஞ்சில் இந்த விஷயங்களை எல்லாம், அதாவது அந்த தாசில்தார் உட்பட சர்வேயர் உட்பட இவர்கள்லாம் வந்து பொய்யா முப்பது நாளுக்குள்ளே அளக்காமையே அளந்தா மாதிரி ஒரு ஆவணத்தை கிரியேட் பண்ணி கையெழுத்தே போட்டிருக்காங்க. That means பொய் ஆவணம் புனைதல் தான் அது அர்த்தம். ஏன்னா அரசாங்க ரெக்கார்டையே மாத்துறாங்க. அதுக்கு எல்லா ஆதாரங்களோடு ஹைகோர்ட்டில் போட்டாங்க. அதாவது ஆக்ஷன் எடுக்க சொல்லி மேண்டமஸ் போடுறாங்க. போடும்போது இந்த வழக்கு டபிள்யூபி நம்பர் பதினாலு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதில் தெளிவாக ஒரு விஷயம் ஆர்கியூ பண்ணும்பொழுது ஜட்ஜ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மேண்டமஸில் ஏன் இங்கே வரீங்க, தாராளமாக அந்த மாதிரி பொய்யான ஆவணங்கள் செஞ்சுருக்காங்கன்னா நீங்கள் போலீஸ்லேயே டைரெக்டாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதே போல் அல்லது நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாகவும் போடலாம் அப்படின்னு ஒரு பார்ட்டில் சொல்லிட்டு, ஒரு பார்ட் ஜட்ஜ்மெண்ட்டை ஒரு பார்ட்டில் சொல்லிட்டு, இன்னொரு பார்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்லப்பட்ட குற்றச்சாட்டை இந்த சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு விசாரிக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டையும் தராரு. ஸோ ரெண்டு விதத்தில், அதாவது அத்தாரிட்டியும் வந்து இந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்கலாம் என்கின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த சம்பந்தப்பட்ட வேலவன் அவர்கள் நேரடியாக போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலான்னு அற்புதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரியலாக சட்டப்படி இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் என்னென்னா, பொதுவாகவே அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி ஏதாவது தவறு செய்யும் பொழுது, எல்லாரும் சொல்ல மாட்டேன், எல்லா அரசு அதிகாரியும் சொல்ல மாட்டேன், சில பேர் இந்த மாதிரி, அதாவது அளக்காமே அளந்தன்னு சொல்கிறது, பொய்யான பட்டா கொடுத்துட்றது, வேணும் தெரியும், நல்லா தெரியும், அதாவது சம்மந்தப்பட்ட ஆளுங்களுக்கு பட்டாவே கொடுக்க முடியாதுன்ற ஆளுக்கு பட்டா கொடுக்கறது, அது மாதிரி தவறான குற்றச் செயல்களில் ஈடுபடும் பொழுது அவர்கள் மீது, அது எந்த அரசு அதிகாரியாக இருந்தாலும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கோடிஃபை பண்ணி பார்க்கும்போது தாராளமாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கலாம். இப்போ வேலவனை பொறுத்த வரைக்கும் சர்வே சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவருக்கு ஆதாரங்கள் வைத்திருக்கிறார். ஆதாரங்களை வச்சு தான் அவர் கோர்ட்லேயே ஃபைல் பண்ணுறாரு. கோர்ட்டும் அந்த ஆதாரங்களை பார்ப்பதினால்தான் நீங்கள் அங்கே போங்கன்றாங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதே டைமில் நீங்கள் வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதா இருந்தாலும் போடுங்க, your choice, you have a right, அந்த ரைட்டு பிரகாரம், அதாவது உங்களுக்கு இருக்கிற உரிமையை நீங்கள் செய்யலாம்னு அவர் கொடுக்குறாங்க. அதே போல் அரசு அலுவல அலுவலர்கள் மேலதிகாரியும் ஆக்ஷன் எடுக்க சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, நண்பர்கள், அரசு அதிகாரிகள் தவறு செய்தால் அவர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் போடலாம் என்பதுதான். ஏன்னா ஏற்கனவே பல பதிவுகளை நான் போட்டிருக்கேன். நான் கூட சில அரசு அதிகாரிகள் தவறு செய்யும் பொழுது, அதாவது அவருக்கு மேலே கிரிமினல் கேஸும் போட்டிருக்கேன், இன்ஸ்பெக்டர் மேலே போட்டிருக்கேன், எஸ்ஐ மேலே போட்டிருக்கேன், அதே மாதிரி சப் கலெக்டர் மேலே இப்போ காம்பன்சேஷன் கேஸ்லாம் போட்டிருக்கேன்.
போலீஸ் அதிகாரிங்க மேலே ச காம்பன்சேஷன் கேஸ் போட்டிருக்கேன். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய செய்திருக்கிறேன். அது உயர்நீதிமன்றத்து மூலயமா ஒரு தீர்ப்பும் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுன்றதான் விஷயம். நண்பர்கள், நீங்கள் இந்த W P number one four two nine four of twenty twenty four அதை நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது அது மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் போய் போலீஸ் நிலையத்திலே இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு வழக்கு கொடுக்கலாம். ஏதாவது வேலவனுடைய வழக்கை வைத்து கொடுக்கலாம். ஏன்னா அதே சிமிலாரிட்டி இருந்ததுன்னா தாராளமாக தரலாம். அதாவது சர்வேக்கு தான் கிடையாது, பொய்யான போலி ஆவணம் தயாரித்தால் அது யாராக இருந்தாலும் சரி, அது டிபார்ட்மெண்ட் வழியாக தான் போகணும்னு அவசியம் இல்லைன்றது தான் இதோடைய கான்செப்ட். டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறது ஒரு ஒரு புறம், அதர் ஹேண்ட். பட் சா பாதிக்கப்பட்டவர் நேராக கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமானா எஸ் கொடுக்கலான்றது தான் இந்த தீர்ப்புடைய அம்சம் அப்படின்றத நான் வந்து நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இது போல் சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற பதிப்புகள் நிறைய நம்ம போட்டுட்ருக்கோம். அதில் பல விஷயங்களை நாம் தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு இது ஆடியோக்கள்லாம் பிடித்திருந்தால் நிச்சயமாக எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் கூட கண்டிப்பாக எனக்கு பதிவிடுங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயமாக நிறைய பதிவுகளை நான் தொடர்ந்து பதிவிடுகிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.